Welcome to Subash Timber Industries. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நிறைய கஸ்டமர் வந்து தீபாவளி ஆஃபர் போடுங்க போடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு யூஸ்ஃபுல் ஆகிற மாதிரி நம்ம ஒரு தீபாவளி ஆஃபர் போட்டிருக்கோம். ஆஃபர் போட்டிருக்கோன்னா நம்ம ப்ரொடக்ஷனை அதிகமாக்கியிருக்கோம். அதிகமாக்கி அதோட ரேட்டை கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்கோம். ஒவ்வொரு கட்டிலுமே ஒவ்வொரு டிசைன்லையுமே பத்து பத்து கட்டில் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ அதனால ரேட்டு கம்மியாக கொடுக்குறோம். இது மரம் என்ன மரம்னு பார்த்தீங்கன்னா பனாமா தேக்கு தான் யூஸ் பண்ணியிருக்கோம். ஃபுல்லாகவே பனாமா தேக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ இப்போதைக்கு கட்டில் மட்டும்தான், குயின் சைஸ் கட்டில், கிங் சைஸ் கட்டில் இந்த ரெண்டுமே நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. இந்த ஆஃபர் டேட் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி ரெண்டுலேருந்து அக்டோபர் இருபத்தி ரெண்டு வரை தான். ஏன்னா இந்த டேட்டுக்குள்ளே நீங்கள் நாங்கள் அனு காட்டுற மாடல்ஸ் நீங்கள் புக்கிங் பண்ணிட்டீங்கனாலே போதும். நீங்கள் அடுத்த ஜனவரியோ எந்த மாதம்னாலும் ஆனால் புக்கிங் பண்ணிட்டீங்கன்னா இதே ரேட்டில் தான் எல்லா நாளுக்குமே தருவோம். ஸோ ஒவ்வொரு கட்டிலோட ரேட் பார்ப்போம். அதுக்கப்புறம் ஆஃபர்னு சொல்லிவிட்டு நம்ம குவாலிட்டி கம்மி பண்ணிட்டோம் அப்படிலாம் நிறைய கஸ்டமர் சொல்லிடக்கூடாது. அதே மாதிரி குவாலிட்டியும் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். வாங்க, ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கட்டில் வந்து ஒரு டைமண்ட் டிசைன் காட்டு. ஏன்னா மூணு டிசைன் போட்டிருக்கோம். நிறைய கஸ்டமர் சிம்பிளாக தான் இப்போ கேட்குறாங்க. ஸோ அது அவங்களுக்கு ஏற்ற மாதிரி கா டைமண்ட் காட் டிசைன் போட்டிருக்கோம். பலகை திக்னஸ் வந்து ஒன்றரை இன்ச் திக்னஸ் போட்டிருக்கோம். லெக்கோட திக்னஸ் வந்து நாலுக்கு நாலு திக்னஸ் போட்டிருக்கோம். திக்னஸை கம்மி பண்ணவே இல்லை. அதே மாதிரி குவாலிட்டியை நம்ம ஆஃபர் போட்டோம்னா குவாலிட்டியும் கம்மி பண்ணவே இல்லை. சைடு பார் வந்து அஞ்சுக்கு ரெண்டு திக்னஸ்ஸு நார்மலாக ஒரு காட் போடுற மாதிரி தான் போட்டிருக்கோம். இங்கேயும் அதே மாதிரி தான் ஃபோர் பை ஃபோர் லெக்கு போட்டிருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாயிரம் ரூபாய். இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு தமிழ்நாடு, பெங்களூர், கேரளா இந்த மூணு இடத்துக்குமே ஃப்ரீ டெலிவரி கொடுத்துட்ருக்கோம். இந்த டேட்டுக்குள்ளே மட்டும்தான், இந்த டேட்டுக்குள்ளே புக்கிங் பண்ணால் மட்டும்தான் இந்த ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். இது டிசைன் உள்ளவங்களுக்கு இந்த காட்டை எடுத்துக்கலாம். இல்லாமல் டிசைன் எனக்கு கம்மியாக போதும், இந்த நார்மல் டிசைனில் போதும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இந்த டிசைன் இருக்குது. இந்த டிசைன் அதே மாதிரி தான் சிம்பிள் டிசைன் தான். கார்விங் அப்படி எதுவுமே இருக்காது. ஆனால் லெக்கோட thickness four by four leg thickness வரும். சைடு பார் திக்னஸ் வந்து அஞ்சுக்கு ரெண்டு வரும். குறுக்கு சட்டம் வந்து டோட்டலாக ஆறு குறுக்கு சட்டம் கொடுத்துருப்போம். ஆனால் பலகை கேப் போட்டு கொடுத்துருக்கோம். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா இதோட ரேட்டுமே இருபத்தி மூணாயிரம் ரூபாய் தான் வரும். குவாலிட்டியில் எந்த காம்ப்ரமைஸும் கிடையாது. அதுக்கு இதோட ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா கிளாசிக் பண்ணியிருக்கோம். நீங்கள் மேட் வேணும்னா மேட் கேட்டுக்கலாம். ஏன்னா ஃபினிஷிங்கில் மட்டும்தான் உங்களுக்கு கஸ்டமைஸ் கொடுத்துருக்கோம் இந்த இதில். அதே மாதிரி அந்த டிசைனில் இப்போ எனக்கு அந்த டிசைன் வேண்டாம், டைமண்ட் டிசைன் வேண்டாம், வேறு டிசைன் கேட்டிங்கன்னா இந்த டிசைன் இருக்குது. இந்த டிசைனும் ப்ரைஸ் வைஸ் ஒரே ப்ரைஸ் தான், இருபத்தி மூணாயிரரூபா தான் வரும். இந்த இருபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு எல்லாருமே டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நீங்கள் இந்த கா பார்த்த மூணு காட்டுமே இப்போ நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. மூணு காட்டுனா இந்த ஒவ்வொரு காட்டுலையுமே பத்து பத்து கட்டில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் இந்த செப்டம்பர் இருபத்தி ரெண்டுலேருந்து அக்டோபர் இருபத்தி ரெண்டுக்குள்ளே கேட்குற கஸ்டமருக்கு, கேட்குற கஸ்டமர்னால் புக்கிங் பண்ணுற கஸ்டமருக்கு, இப்போ எனக்கு செப்டம்பர் இந்த டேட்டுக்குள்ளே புக் பண்ணிவிட்டு ஏன்னா ஜனவரி மாதம் வேணும் அப்படின்னு கேட்டாலும் அந்த டைமுக்கும் நம்ம கொடுப்போம். ஏன்னா இந்த மாதத்துக்குள்ளே புக் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் ஒரு தீபாவளி ஆஃபர் கொடுத்துருக்கோம். இனி வர வீடியோலையும் நீங்கள் இனி வர வீடியோலையும் இந்த செப்டம்பர் இருபத்தி ரெண்டுலேருந்து அக்டோபர் இருபத்தி ரெண்டு வரை வீடியோ போடுவோம். எல்லாமே ஆஃபர் வீடியோ தான் போடுவோம். நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த ஆஃபரில் நிறைய கட்டில் ரேட்டு கம்மியாட்டு கட்டில் பீரோ எல்லாமே கொடுப்போம். நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த.